ஜீ தமிழில் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் மிகப்பெரிய எதிர்பார்ப்போட ஸ்டார்ட் ஆன சீரியல் தான் வள்ளியின் வேலன் சீரியல். இந்த சீரியலில் ஏற்கனவே திருமணம் சீரியல் மூலமாக ரொம்பவே பிரபலமான ஜோடியாக வலம் வந்த நடிகர் சித்து மற்றும் ஸ்ரேயா அவர்கள் தான் மெயின் லீட் பெற பல ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒன்றா நடிக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. அதனாலேயே இந்த சீரியல் ஸ்டார்டிங்ல இருந்தே பல ரசிகர்கள் ரொம்பவே விரும்பி பார்த்துட்டு வந்தாங்க. இந்த சீரியல் முழுக்க முழுக்க அப்பா பொண்ணு பாசம் மற்றும் கணவன் மனைவி பாசத்தை மையமாக வச்சு தான் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா இந்த சீரியல்ல வள்ளி மற்றும் கதிர்வேலனோட கெமிஸ்ட்ரி ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகி சீரியலும் நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ நம்ம யாருமே எதிர்பார்க்காத வகையில் திடீர்னு சீரியல் அடுத்த ஒரு சில வாரத்தோட முடிய போறதா மிகப்பெரிய அதிர்ச்சியான செய்தி ஒன்று வெளியாகி ஒட்டுமொத்த சீரியல் ரசிகர்களையும் தாங்க முடியாத சோகத்துக்கு உள்ளாக்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சீரியல் இது வரைக்கும் வெறும் இருநூற்றி ஒன்பது எபிசோடு மட்டுமே ஒளிபரப்பாகியிருக்கு. இதனால இப்போ பல ரசிகர்கள் ரொம்பவே கோவமா நல்லா போய்கிட்டு இருக்க சீரியலை ஏன் முடிக்க போறீங்க, சீரியல் இன்னும் பல எபிசோட் கொண்டு போங்க அப்படின்னு தொடர்ந்து சமூக வலைத்தளங்கள்ல சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா என்ன காரணம்னே தெரியாம திடீர்னு இப்போ வள்ளியின் வேலன் சீரியலை முடிக்கிறது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். மேலும் இதை இப்போ உறுதிப்படுத்துற விதமா இந்த சீரியலோட ஹீரோவான நடிகர் சித்து அவர்கள் வள்ளியின் வேலன் சீரியலோட கடைசி எபிசோட் ஷூட்டிங்ல எடுத்த ஒரு போட்டோவை போட்டு சீரியலை ரொம்பவே மிஸ் பண்ண போறோம் அப்படின்னு உருக்கமா சொல்லியிருக்காரு. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க வள்ளியின் வேலன் சீரியல் முடிய போறதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போல பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.